ஒன்று பாசிட்டிவ், அந்த கிருமியை வந்து பாசிட்டிவ்பாங்க, நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. இல்லை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் மருந்தில்லா மருத்துவம் என்று எதை எடுத்தீங்கன்னாலும் யோகாவுக்குள்ளதான் எல்லாமே வருது. சரி, வீட்டில் யாராவது படுத்திருந்தா சொல்லுவோம் பாத்துறீங்களா, இப்போ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேல் மூச்சு வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். அதுதாங்க இன்னைக்கு எல்லா குழப்பங்கிறது என்ன தெரியுமா? ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழல் இருக்கும், முடிவெடுத்து முடிவெடுக்கும் இடைப்பட்ட நேரமே குழப்பம். மூளையோட பல பிரச்சனைக்கு முக்கிய காரணம் தலை மரபு ரீதியா வருது அப்படிங்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் சொல்றேன்னா, ஆரோக்கியமா வாழணுங்கிறதுக்கு போராடி வாழ்ற நிலையில நாம இருக்கிறோம். ஆரோக்கியமா வாழறதுக்கு அந்த போராட்டத்துக்கு நம்மள போராட்டத்துல ஒரு போரா பாருங்களேன், நம்மளை நோக்கி அம்புகளா வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன கிருமிகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு, மன அழுத்தம் ஒரு பக்கம், அதுக்கு அடுத்தது உடல் உழைப்பின்மை ஒரு பக்கம், இப்படி நம்மளை சுத்தி எல்லாமே நம்மளை தாக்கிக்கிட்டு இருக்கிறது. ரெடியா தாக்குதல் வந்துகிட்டே இருக்கு, ஆரோக்கியத்துக்கு எதிரான தாக்குதல். அப்படி இருக்கிறப்ப நம்மளை வந்து அம்புகளா தாக்கிக்கிட்டு இருக்கு. நமக்கு அடுத்த ஜெனரேஷனை பார்த்தீங்கன்னா தோட்டாக்களா வந்து தாக்குறதுல இருக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே. அப்ப யோகாசனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன் இந்த யோகாசனம் முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, யோகாங்கிறது என்ன அப்படின்னா இணைத்தல், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. மனதையும் உடலையும் ஆன்மாவையும் இணைத்தல் யோகாசனம். யோகாவின் ஒரு பகுதி யோகாசனம், அவ்வளவுதான். இப்ப ஆன்மா இணைக்கிறத விட்டுருவுங்க, உடலையும் மனதையும் இணைப்பதனால என்ன பயன் அப்படின்னா, ரெண்டும் நண்ப. இப்போ உடம்பு ஒண்ணு மனது ஒண்ணு அப்படி இருக்கு, தனித்தனியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உடம்பால மனசுக்கு பிரச்சனை, மனசால உடம்புக்கு பிரச்சனை. அதனால என்ன நடந்துட்டு இருக்கு? உடம்புக்கு நல்லது நடக்கணுங்கிறது மனது நினைப்பதில்லை, மனதுக்கு நல்லது நடக்கணும்னு உடம்பு நினைப்பதில்லை. இருவரும் எதிரிகளாக, ஏன்னா இதால இதுக்கு பிரச்சனை, இதால இதுக்கு பிரச்சனை, இப்படிதான் போயிட்டு இருக்கு. உடம்புக்கு கேடுன்னு தெரிஞ்சாலும், இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சாலும் உன்னை பார்த்தோன்னா சாப்பிடணும்னு தோணுது, வேற வழி இல்லாம சாப்பிடுறோம். அப்ப என்ன, மனது வந்து உடம்பை சரியா வச்சுக்கணும்னு நினைக்கல, இரண்டும் ஒன்றாகல. இந்த யோகாவினால் இது ஒன்றாக்கப்படும், மனமும் உடலும் ஒன்றாகும். ஒன்றாயிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உடம்புக்கு கேடு வருகிற எதையும் மனம் நினைக்காது, மனதுக்கு கெடுகிற எதையும் உடல் செய்யாது. இதாங்க அந்த நிலைக்கு வந்துடும். ஏன்னா யோகாவோட வரிசைப்படி பார்த்தீங்கன்னா இயமம், நியமம், யோகாசனம், பிராணாயாமம் இப்படி போகும். இந்த இயமம் அப்படின்னாலே நல்லதே நினைத்தல் தான் இயமம். யோகாக்குள்ள வந்தீங்கனாலே அதுக்குள்ள வந்துடுவீங்க. அடுத்தது நியமம் அப்படின்னா அதை செயல்படுத்துறது. அடுத்தது யோகாசனம். இப்ப மனசை இது ரெண்டுத்தையும் பண்றப்பவே மனம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். அடுத்தது யோகாசனம் பண்றப்ப உடம்பு சரியாயிடும். உடம்பால மனசுக்கு பிரச்சனை இருக்காது, மனசால உடம்புக்கு பிரச்சனை இருக்காது. அடுத்து பிராணாயாமம் செய்யறோம். பிராணாயாமம்ங்கிறது நம்ம உடலை மனதை உள்ளே வைப்பதற்கான ஆற்றலை தரும் பிராணசக்தி அதிகமாகும். அப்ப பிராணாயாமம் செய்யறோம். இப்ப என்ன ஆகுது, உடலுக்குள்ள மனம் அமர்ந்து விடுகிறது. உடலும் மனம் இணைந்து விட்டது. ஆனால் எந்த ஒரு தீய பழக்கம், தீய எண்ணங்கள் எதுலையுமே அடிக்ட் ஆகவே மாட்டோம் நம்ம, முடியாது. ஏன்னா உடம்பு நல்லா இருக்கும் மனசு நினைக்கும், மனசு நல்லா இருக்கும் உடம்பு நினைக்கும், அவ்வளவுதான். இப்ப யோகாசனம் செஞ்சோம்னா இந்த நிலைக்கு வந்துருவோம். அப்ப ஆரோக்கிய குறைபாடுங்கிறது குறைஞ்சு போயிட்டு நல்ல நிலைக்கு போகலாம். ஒண்ணு. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூழல் பாருங்க, கிருமிகள் எங்க பார்த்தாலும் கிருமிகள், ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு கிருமி கிளம்பி வந்துகிட்டே இருக்கு. சரி, கிருமியை நம்ம தடுத்துக்கலாமா? மாஸ்க் போட்டா போதுமா? ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க. உடல்ல இப்ப எனக்கு போய் டெஸ்ட் எடுக்கிறோம், கிருமி என்ன இருக்குன்னா எல்லா கிருமியுமே இருக்கும். அதுக்கு ஒரு லெவல் வச்சுக்காங்க. இப்ப டெஸ்ட் ரிசல்ட் பாருங்களேன், என்ன சொல்லுவாங்க? ஒண்ணு பாசிட்டிவ், அந்த கிருமியை வந்து பாசிட்டிவ்பாங்க, நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. இல்லை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்? அதாவது பர்மிசபிள் லெவல் லிமிட் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. பர்மிசபிள் லிமிட்னு ஒரு லெவல் வச்சிருக்காங்க. அதற்கு கீழே கிருமிகள் இருந்தால் நம்ம உடலுக்குள்ள அது பிரச்சனை பண்ணாது. அந்த லிமிட்டை தாண்டினா தான் பிரச்சனை பண்ணும். அப்ப கிருமிகள் எப்போதும் நம்ம உடலில் அத்தனையும் உள்ளது. அப்புறம் எப்படி நம்ம நல்லா இருந்துட்டு இருக்கோம்னா, உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அதை அமைக்கி வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணிக்கை, அதாவது அது என்ன பண்ணும், அந்த கிருமி இருக்கிறது இருந்துட்டே இருக்கும். நம்ம எப்ப தளர்றோம், எப்ப நம்ம உடம்புல இம்யூனிட்டி குறையுது, அந்த நேரம் பார்த்து அதை முயற்சி அதிகமாகிவிடும். இதுதான். அப்ப இந்த கிருமிகளை பார்த்து பயந்துகிட்டு நம்ம வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறதை விட நம்ம எதிர்ப்பு சக்தியையும் இந்த நம்மளோட நிணநீர் ஓட்டத்தையும் சரி செஞ்சுக்கிட்டோம்னாலே இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எப்படி தடுத்தாலும் உள்ள கிருமி போயிடும், பயம் வேண்டாம். ஆனால் நம்ம இதை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஏன்னா உடம்புக்குள்ளே அவ்வளவு போர் வீரர்கள் வச்சிருக்கோம் இல்லையா, அதை வச்சு கிருமிகளை அடிச்சிடலாம். ஸோ அப்ப என்ன பண்ணணும், அதற்கு இந்த காலத்துக்கு மிக முக்கிய தேவை என்ன அப்படின்னா யோகாசனம். ஏன்னா இந்த இம்யூனிட்டி, அதாவது உள்ளுறுப்புகளை சரி பண்ண வேற எதுவுமே இல்லை. எக்ஸசைஸ் எதை எடுத்தீங்கனாலும் சரி, உடல் உள்ளுறுப்புகளை சரி பண்ண யோகாவை தவிர வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி மருந்தில்லா மருத்துவம் என்று எதை எடுத்தீங்கனாலும் யோகாவுக்குள்ளதான் எல்லாமே வருது. ஏன்னா 72,000 யோகாசனம் இருக்கு, அதில் இல்லாத நிலைகளே இல்லை, அந்த நிலையில இருக்கு. ஸோ அதனால இப்ப கிருமி அடுத்து காற்றை பார்த்தீங்கன்னா மாசு ஆயிடுச்சு, காற்றுல ஆக்சிஜனோட நிலை குறைஞ்சி போச்சு. அப்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம நுரையீரல் வந்து, அதாவது சுவாச மண்டலம் வந்து வேலை செய்ய முடியாம தவிச்சு தவிச்சு உடம்புல எனர்ஜி குறைஞ்சு போகுது. குறைஞ்சு போக போக நம்மளோட எனர்ஜி குறைய குறைய அதுக்கப்புறம் சுவாச மண்டலம் இன்னும் குறைஞ்சு போகுது. அப்ப கடைசியா என்ன தெரியுமா, இப்ப என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம், இந்த உடம்பு சரியில்லாம வீட்டுல யாராவது படுத்திருந்தா சொல்லுவோம் பாத்துறீங்களா, இப்போ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேல் மூச்சு வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். அதுதாங்க இன்னைக்கு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். நெஞ்சுக்கு கீழே யாருக்குமே மூச்சு போகல. யார் வயராவது ஆடுகிறதா மூச்சு இழுத்து விடுறப்ப பாருங்க, இல்ல. இன்னைக்கு 80 விழுக்காடு யாருமே வயிறு ஆட்டி மூச்சு இழுத்து விடுறதே இல்ல. அப்ப என்ன நடக்கும், உடம்புல எதிர்ப்பு சக்தி, செரிமானம் எல்லாமே அடிபட்டு போயிடும். செரிமானம் போச்சுன்னா அத்தனை நோயும் வரும். கொலஸ்ட்ரால்ல இருந்து எல்லாமே வருவது முக்கிய காரணம் செரிமானம். இது யோகாசனம்லாம் செய்யறப்ப இதுல பாத்தீங்கன்னா உள்ளுறுப்புகள் சரி பண்ணுது. உள்ளுறுப்புகள் சரியாகிறப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், உடம்பு பலப்படும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூச்சு நிலை, மூச்சு பயிற்சி யோகாசனத்தில் இருக்கு இல்லையா? அப்ப அடுத்தது என்ன ஆகுது, நமக்கு மூச்சு நிலை சரியாகுது. அப்ப காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுக்கும் நிலை நம்ம சரியா அதிகமாகிற போது இந்த பிரச்சனை எல்லாம் குறையுது. இதுக்கு அடுத்தது மன அழுத்தம், அதை கவனிச்சு பாருங்க. முற்காலத்தை விட இப்பெல்லாம் வர வர மன அழுத்தம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் நம் மூளையின் செயல்பாடு குறைவதுதான். ஒரு முடிவு எடுக்கிற சரியா எடுத்துட்டோம்னா குழப்பம் இல்லை. குழப்பம், இந்த குழப்பங்களோட அடுத்தடுத்த நிலை தான் மன அழுத்தம்னு போய் நிக்குது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம குழப்பம் இல்லாத நிலை வேணும். குழப்பம்ங்கிறது என்ன தெரியுமா? ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழல் இருக்கும், முடிவெடுத்து முடிவெடுக்கும் இடைப்பட்ட நேரமே குழப்பம். டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அவ்வளவுதான், குழப்பம் இல்லை. அடுத்த ஒரு முடிவெடுக்க வேண்டிய குழப்பம் இல்லை. வரிசை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துட்டோம் அப்படின்னா குழப்பம்லாம் கூடிடும். அப்பதான் மன அழுத்தம் அப்படின்னு வர்றது. அப்ப என்ன பண்ணணும், மூளையின் செயல்திறை அதிகமாக்கணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி. அடுத்தது அதாவது மூளைக்கு பிராணன் ஜாஸ்தி போகணும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் தான் மூளையோட பல பிரச்சனைக்கு முக்கிய காரணம். தலைப்பகுதிக்கு ரத்தம் செல்லாததே, வேற ஒண்ணுமே கிடையாது. அதை வந்து யோகாசனத்தின் மூலியமா கண்டிப்பா சரி பண்ணிட முடியும். அப்போ வந்து இப்போ இதையும் பார்த்தாச்சு. இப்ப அதாவது மன அழுத்தம். அடுத்தது இன்னொன்னு என்ன இருக்குன்னா உடல் எடை பருமன். முன்னாடிலாம் கிடையாது. இப்ப நிறைய பேர் உடல் எடை கூடிக்கிட்டே இருக்கு, பருமன் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க இல்லையா? இதை வந்து நம்ம ஒரு பெரிய தப்பு பண்றோம். உணவை குறைச்சா உடம்ப குறைக்கலாம்னு ஒரு கான்செப்ட் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். முதல்ல புரிஞ்சுக்கங்க, 2 மாசம் வரைக்கும் 50 கிலோ இருந்தாங்க. 2 மாசம் முன்னாடி வரைக்கும் 50 கிலோ இருக்கிறவங்க திடீர்னு வெயிட் ஏறுது, உடம்பு வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கு. சரி, அப்போ வந்து அவங்க சாப்பாடு அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட அதே சாப்பாடு அதே அளவு தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஏன் உடம்பு வெயிட் ஏன் ஏறுது? வேற ஏதோ பிரச்சனை, ஹார்மோன் ப்ராப்ளமா இருக்கலாம். அவங்கள வந்து வேலை ஏதோ ரெஸ்ட் எடுக்கிற நிலையில அந்த வேலைகளை குறைக்கக்கூடிய சூழல், வேற ஏதாவது பிரச்சனையில உட்கார்ற மாதிரி அது மாதிரி ரெஸ்ட் அதிகமா எடுக்கலாம். இல்லை உடல் இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி இருக்கலாம். ஆனா உணவால் உடல் எடை கூடாத பொழுது உணவை குறைத்தால் சரியாகும் என்பது இது எப்படி சரியாகும்? அது என்ன பிரச்சனையால அந்த உடம்பு ஏறுனுச்சோ அதை பார்த்து அதை சரி பண்ணாலொழிய உடம்பு குறைக்கிறது நல்லதில்லை. உணவை குறைச்சிடுறீங்க, என்ன ஆகுது? உடம்பு வெளியில குறையிற மாதிரி உடலோட உள்ளுறுப்புகள் குறைந்து விடும். உள்ளுறுப்புகளோட பலம் குறைஞ்சிச்சுன்னா திருப்பி உங்களால கிளப்பவே முடியாது. இன்னைக்கு இருக்கிறது ஓட்டிடுவீங்க, 40 வயசை தாண்டிட்டுனா அது வேலையே செய்யாம போகும், பெரும் பிரச்சனையாகும். அதுல இருந்து முதல்ல வெளில வரணும்னா யோகாசனத்தின் மூலியம் உடல் எடையை குறைக்கிறது கொஞ்சம் பொறுமையா குறையும். 2 மாசம் 3 மாசத்துல குறையும். நாளைக்கே குறைச்சி போட்டிக்கா போக போறீங்க, ஒரு மாசம் 10 நாள்ல இத்தனை நாள்ல இவ்வளவு குறைச்சேன் தேவையில்லை. அதனால யோகாசனம் செய்யுங்கள். அப்போ வந்து உடம்பு எடை குறையிறத உள்ளுறுப்புகள் பலப்படுத்தி உடம்பு எடை குறையும், அது மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கு யோகாசனத்தின் மூலியமா அவ்வளவு தீர்வுகள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்ப சமுதாய சிக்கல் ஒன்று இருக்கு. இப்ப எல்லாமே இந்த ஹெரிடிட்டி அப்படின்னு ஒரு பிரச்சனை.
எல்லா நோய்களுமே மரபு ரீதியா வரும்னு சொல்லிட்டாங்க. அதாவது கொரோனா வந்தப்ப உலகம் ஃபுல்லா சுத்தி சுத்தி எல்லாரும் பயந்து எல்லாம் அவ்வளோ அழிவு பார்த்துட்டு இருந்தப்ப இந்தியா மட்டும் கொஞ்சம் நிமிர்ந்து நின்றுச்சு. நம்ம பகுதியில் கூட ரோட்ல கூட பயப்படாம எல்லாரும் போயிட்டு வந்துருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா நம்மள்ட்ட ஹெரிடிட்டி எப்படி இருந்துச்சு, இயற்கையாவே நம்மள்ட்ட எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு. அப்படி இருக்கிற நமக்கு எல்லாரை விட இந்த சர்க்கரை வியாதிங்கிறது அதிகமா இருக்கு. அதுவும் மரபு ரீதியா வருது அப்படிங்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் சொல்றேன்னா, இப்ப மரபு ரீதியா வருது அப்படின்னா இது வந்து ஒரு 100 வருஷத்து வியாதி அல்ல, அதிகமா கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயா இருந்திருக்கலாம். ஒரு 30 வருஷமா தான் அந்த வியாதியை முழுசா நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அப்ப மரபு ரீதியான அதுக்குள்ள நம்ம மரபு ரீதியான முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா மரபு ரீதியா வரும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா, எங்க அப்பாவுக்கு இருக்கிறனா எனக்கு வந்தே தீரும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கலாம், சரி பண்ணிக்கணும் எண்ணமே வராது, எனக்கு வந்துடும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவேன். ஆனால் வர வாய்ப்பு இருக்கிறது என்பது நிஜம். ஏன்னா அவங்களோட உடல்வாகு எனக்கு, அவங்களுக்கு உள்ளுறுப்புகள் என்ன வாகுல இருக்கோ அதே வாகுல இருப்பதனால் அந்த கிருமிகளோ அந்த பிரச்சனையோ எனக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் பார்க்கணும் நீங்க. அந்த வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற நான் என்ன செய்வேன், வாய்ப்புகள்ல இருந்து எப்படி அவங்களுக்கு எதனால வந்திருக்குன்னு பார்ப்பேன். இதனாலதான் வந்துச்சுன்னு முடிவு பண்ணி மத்ததை பார்க்காம இருக்கக்கூடாதுங்கிறது தான் சொல்றேன். அப்ப என்ன பண்ணணும் நம்ம, அதற்கு எதிரா இப்ப நமக்கு வந்துடக்கூடாது இந்த பிரச்சனை, அதற்கான ஏதோ ஒரு வழி, எக்ஸசைஸோ யோகாசனங்கள் என்ன வழிகள் இருக்கோ அதை பின்பற்ற, அதை கையில் எடுக்க நினைக்கலாம். ஆனா கண்டிப்பா நமக்கு வரும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை எதிர்த்து நம்ம போராட நினைக்க மாட்டோம், பயந்துகிட்டே உட்கார்ந்துருப்போம். வெகு வேகமாக நம்ம உள்ள வந்து விடும். நோய்களை என்றும் நோய் பெயரை சொல்லி சொல்லி தியானிக்காதீர்கள், நோய்களுக்கு பெயர் வைக்காதீர்கள். அது என்ன செய்கிறது உங்க உடம்பில் என்பதை மட்டும் சொல்லுங்கள், அதுதான் நல்லது. நோய்க்கு ஒரு பெயர் வைத்து விட்டோம், அதை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம், நம்மை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறோம், அதை அதன் போல ஆகிவிடுகிறது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இது கண்டிப்பா நமக்கு வரும்னு நினைக்காதீங்க. எதையும் சரி பண்ணிக்கிறதுக்கு அதற்கு என்ன வரும்னு ஒரு முடிவு பண்றீங்க அப்படின்னா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முடிவு பண்றீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், அதற்கான எதிர் விளைவுகள் என்னென்ன வினைகள் ஆற்ற ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறது. ரைட். இப்ப இது பார்த்தாச்சு. இப்ப இந்த யோகாசனங்கள் எல்லாரும் செய்யறது இல்லை, அதுக்கு மூணே மூணு காரணம், அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். மூணே மூணு காரணம் என்ன? நேரமின்மை என்று சொல்லப்படுகிறது. நேரமின்மைங்கிறது கிடையாது, அது பொய். நேரமின்மைன்னு சொல்றோம், அவ்வளவுதான். ஏன் நேரமின்மைன்னு சொல்றோம்? யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு 16 மணி நேரம்னா நீங்க முழிச்சிட்டு இருக்கிறது 16 மணி நேரம். நீங்க என்னெல்லாம் வேலை செஞ்சு எழுதி பாருங்க, 14 மணி நேரத்தை தாண்ட முடியாது. மிச்சம் 2 மணி நேரம் எங்க போச்சுன்னு தெரியல. அப்படி இருக்கிறோம். ஒண்ணு, நீங்க வெளியில கிளம்புறீங்க, இப்ப யாராவது குளிக்காம வந்திருப்பீங்களா? வேலை எப்படி இருந்தாலும் குளிக்காமல் வெளில போறது இல்லை. ஏன்? அதை டெய்லி நம்ம குளிச்சு குளிச்சு அதோட ஃப்ரெஷ்னஸை வந்து நம்ம உணர்ந்து இருக்கிறோம். அதனால அது இல்லாம வெளியில வரமாட்டோம். ஆனா yoga செஞ்சு அதோட ஃப்ரெஷ் அதோட என்ன நமக்கு கிடைக்கிறது என்பதை இதுவரை யாரும் முழுமையாக உணரவில்லை. உண்மையிலே சொல்றேன், யாரும் முழுமையா உணரலைன்னு தான் நான் சொல்லுவேன். அதை yoga கண்டினியூவா செய்யறவங்க உணர்ந்துட்டாங்க, அதுல மாற்றம் இல்லை. அந்த கொஞ்ச நாள் செஞ்சுட்டு விட்டுறவங்க அதோட பலனை முழுமையாக அடையாததான் காரணம். அது எப்படி பலனை முழுமையாக அடையலைங்கிறத பத்தி சொல்றேன் அடுத்தது.
இப்ப நேரமின்மைன்னு சொல்லலையா? இப்ப பாருங்க, ஒரு அது என்னன்னு தெரிஞ்சு போச்சு, அதுல உள்ள பலன் என்னன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பா செய்யறோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, தேவை உணர்ந்தால் நேரம் உண்டு, அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது நேரம் இல்லைன்னு சொல்லுது, அது நீங்க அதை மாத்திக்கலாம். இன்னொன்னு பாருங்க, காலையில தான் செய்யணும், சாயந்தரம் தான் செய்யணும் அப்படி கிடையவே கிடையாதுங்க. வயிற்றில் ஒண்ணும் இல்லாத பொழுது செய்யுங்கள். காலையில செஞ்சீங்கன்னா 100% பெனிஃபிட்னா, சாயந்தரம் செஞ்சீங்கன்னா 90%, மதியானம் 12 மணிக்கு செஞ்சீங்கன்னா 80% பெனிஃபிட். இந்த காலையில டைம் இல்லைங்கிறதுனால ஒட்டு மொத்தமா ஜீரோ எடுத்துக்காதீங்க. எப்ப டைம் கிடைக்குதோ செய்யுங்க, தப்பு இல்லை. வயிற்றுல ஒண்ணும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இல்ல காலம்பரை கால் மணி நேரம் செய்யுங்க, காலம்பரை மதியானம் ஏதோ கொஞ்சம் பண்ணுங்க, சாயந்தரம் மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இப்படி பிரிச்சுக்குங்க. டைம் இல்லைன்னு ஒட்டு மொத்தமா ஜீரோவா செய்யாம இருக்காதீங்க. டைம் இல்லைங்கிறத விட்டுருங்க. ரைட். அடுத்தது, என்னால yoga செய்ய முடியுமா? என்னால குனிய முடியுமா? என்னால முடியாது. இதுதான் மிகப்பெரிய தவறான ஒரு இதா இருக்கு, நடந்துட்டு இருக்கு எல்லாருக்குலையும். அதாவது யோகாவில மட்டும் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த யோகாசனத்தின் முழுமையான அந்த பரிபூரண நிலை போனாதான் பலன்கிறது கிடையாதுங்க. அந்த யோகாசனத்தை செய்ய முற்பட்டு உங்களால் முடிந்த அளவு குனிந்து முடிந்த அளவு வளைந்து பாருங்கள், அதுவே முழுமையான பலன். எனக்கு வந்து பிளெக்சிபிலிட்டி இருக்கு, நான் குனிகிறேன், குனிஞ்சி என் நெத்தியால கால் முட்டியை தொடுறேன். அப்ப எனக்கு எந்தெந்த நரம்புகள் அதுக்கு மேல இழுக்க முடியாது, குனிய முடியாதுங்கிறாலும் இழுத்துரும். எங்கெங்க மசில்ஸ் நசுக்கணுமோ நசுங்கிடுது. ரைட்டு. இப்போ புதுசா ஒருத்தர் வந்து குனிகிறாரு, அவரால் பாதி தான் குனிய முடியும். ஏன்னா அதோட அந்த நரம்பு இழுபட்டுரும், அதுக்கு மேல குனிய முடியாது, வயிறெல்லாம் நசுங்கிடும், அதுக்கு மேல அவருக்கு இல்லை. அப்ப நமது நோக்கம் இதில் என்னவா இருக்கணும்னா, அந்த நரம்புகளை முழுமையாக இழுக்க வேண்டும், மசில்ஸ் எதை நசுக்கணுமோ முழுசா நசுக்கணும். ஆனா அந்த பரிபூரண நிலை தான் வேணுங்கிறது தேவையில்லை. அது எப்ப வரணும்? பழக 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 கடைசியா பரிபூரண. ஒரு போட்டோவில பாக்குறீங்களா, ஒருத்தர் மாஸ்டர் செஞ்சு காமிக்கிறத பார்த்த உடனே பயப்படக்கூடாது. உங்களால் எந்த அளவு செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். அதில் முழுமையாக செய்பவரின் அத்துணை பலனும் உங்களுக்கு உண்டு, அதில் மாற்று இல்லை. இதை வந்து எனக்கு yoga சிகிச்சைக்கு என்கிட்ட வர்றவங்க எல்லாம் முடியாம தான் வர்றாங்க. அவங்கள அத்தனோடு செஞ்ச 4 நாள்ல அவங்களுக்கு மாற்றத்தை உணர்ந்ததுனால உங்களிடம் சொல்கிறேன். அவங்க அவ்வளவு குனிஞ்சிட்டா போதும், அவங்களை முழுமையான பலனை பெற வைக்கலாம். அதுதான் வேணும். முழுமையான பலன் பெறுவதற்கு முக்கியமான இரண்டே இரண்டு என்னன்னா, உங்களுக்கான யோகாசனங்களை தேர்ந்தெடுத்துக்க கொள்ள வேண்டும். அடுத்தது அதற்கு மாற்று ஆசனம், துணையாசனம் அப்படின்னு. அதுக்கு மாற்றுன்னு அடுத்த ஆசனம் மாற்றா இருக்கணும். அந்த யோகாசனத்துக்கு துணையாசனமா ஒரு ஏதோ ஒன்று நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னாலே முழுமையா செய்யலைனாலும் முழுமையான பலன் கிடைக்கும். இதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்புறம் கண்டினியூவா பண்ணணும். ஒரு நாள் வாட்டு அடுத்த வாரம், அடுத்த வாரம் விட்டு அடுத்த மாசம் அப்படி இருக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் விட்டு போகட்டும், மற்ற நாட்கள் இப்படி கண்டினியூவா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சீங்கன்னாலும் அதோட பலன் முழுமையா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரி, இது மூணாவது. இதை எப்படி கத்துக்கலாம்? இதெல்லாம் வந்துருச்சு, எப்படின்னு கத்துக்கிறது தெரியலையே, பயம் வேண்டாம்.
பக்கத்துல நிறைய மாஸ்டர்ஸ் இப்ப நிறைய இருக்கிறாங்க, கத்துக்குங்க. உங்களுக்கு உடலில் வலி வருகிறது, ஏதாவது பிரச்சனை வருகிறது மாதிரி தோன்றினால் மட்டும் நிறுத்தி கொண்டு அவர்கள் சந்தேகம் கேளுங்கள், சரி பண்ணிக்கங்க. இல்லைன்னா இப்ப என்னோட யூடியூப் சேனல்ல thiyagaraja yoga அப்படின்னு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து என்னோட முதல் நோக்கம், முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, அனைவரும் யோகாசனம் செய்ய வேண்டும் அப்படிதான். ஏன்னா வரும் காலத்தை நினைத்து மிக மிக பயந்து போய் நின்று கொண்டு இருக்கிறோம். அதனால அதை பாருங்க, அதுல என்னோட கான்டாக்ட் நம்பரும் இருக்கு. என்ன டவுட் யோகா சம்பந்தமாக எப்பொழுது எந்த சந்தேகம் வேண்டுமானால் கேளுங்கள். நீங்கள் அத்தனை பேரும் யோகா செய்ய வேண்டும், யோகாவில் முழுமையாக உள்ளே வந்து பலனை பெற வேண்டும் என்பதே எனது நோக்கம். அதனால் அனைவரும் யோகா செய்து நலம் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.